Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகையை வச்சு துவையல் செய்ய போகிறோங்க. நம்ம முன்னாடி நம்ம முன்னோர்கள்லாம் பாட்டிவங்க தாத்தாவங்கெல்லாம் வந்து சாப்பிட்ட துவையல், அந்த மாதிரி துவையல் வந்து நம்ம கொஞ்சம் பேர் தான் சாப்பிட்ருப்பாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க, அங்கே சிட்டியில் இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி துவையல் வந்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க. வாங்க, அது எப்படிப்பட்ட துவையல் அப்படின்னு பார்க்கலாம். அந்த துவையல் வந்து சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க போவோம். வாங்க, இந்த புளிய மரத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் புளிய மரம். இந்த மரத்தில் இருக்கிற பூவில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. முன்னாடிலாம் முன்னோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த புளிய மரத்தை சுற்றி கூட்டி விட்டுருவாங்க பூ எடுக்கிற சமயத்தில். அதுக்கப்புறம் அந்த பூவெல்லாம் வந்து விழுந்தப்புறம் கூட்டி அள்ளி காஞ்ச பிறகு அதை அடுக்கு பானையில் சேகரித்து வச்சுக்குவாங்க. தேவைப்படும் போது ஒரு வருஷத்துக்கு அந்த பூக்களை வந்து துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க. அந்த பூவில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. தொப்பையை குறைச்சி தேவையில்லாத கொழுப்புக்களை கரைச்சி உடலை வந்து லீனாக்கக்கூடிய ஒரு சத்து வந்து இந்த புளியம்பூவில் இருக்குது. இதில் வந்து துவர்ப்பு சுவையும் புளிப்பு சுவையும் இனிப்பு சுவையும் சேர்ந்து இருக்கும் அந்த பூவில். இதை துவையல் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க. வாங்க இப்போ பறிச்சுக்கலாம். பறித்து முடிச்சிட்டோங்க. நம்ம பாருங்கள் எவ்வளோ பூ பறிச்சிருக்கோம். வாங்க போயிட்டு துவையலுக்கு என்னென்ன பொருட்கள் பார்த்துட்டு நம்ம துவையல் செஞ்சுக்கலாம். வாங்க போவோம். பூவை நல்லா அலசிக்கிடுவோம். வாங்க இப்போ பூவை நல்லா அலசி எடுத்துட்டோம். போயிட்டு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அலசி எடுத்து வச்ச அந்த புளியம்பூ, கருவேப்பிலை, மல்லி ஒரு 4 ஸ்பூன் மல்லி, தேவையான அளவு மிளகாய் வத்தல், ஒரு பல் பூண்டு கட்டி பூண்டை ஊற்றி வச்சுருக்கோம். இவ்வளோ அந்த அளவு வெல்லம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் வதக்கிக்குவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. வச்சுக்குவோம். கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். கடாய் காஞ்சிச்சுங்க. நம்ம ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மல்லியை போட்டுக்கலாம், வத்தலை போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். வதக்கிக்குவோம்.
இந்த அளவு வதங்கின உடனே, ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, லைட்டாக வதங்கின உடனே நம்ம பூவை சேர்த்துக்கலாம். பூவை பிழிஞ்சிட்டு அப்படியே உள்ளே அப்படியே சேர்த்துக்கோங்க. உப்பு பாருங்கள், இந்த அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே வதக்கிக்குவோம். இந்த அளவு வதங்கினா போதுங்க. அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அம்மியில் அரைச்சிக்கிடுவோம். இதை பச்சையாகவே அரைச்சும் சாப்பிடுவாங்க, நல்லா தான் இருக்கும். கூழுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கூழுக்கு, மோர் சாப்பாடுக்கு, பழைய சாப்பாடுக்கு, எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சப்பாத்திக்குமே தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சிக்கலாம். 2 டைம் வச்சு. நிறையா இருக்கிறதுனால ஒரே டயத்தில் அரைக்க முடியாது. சுமல் சூப்பராக இருக்குங்க, வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. கொஞ்சமாக வெல்லம் வச்சு அரைச்சிக்குவோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் பெண்களுக்கு வந்துங்க இந்த அம்மியில் அரைச்சி வைக்கிறது, குழம்பு வைக்கிறது வந்து எக்ஸசைஸு. ஜிம்முக்கே போகாமல் எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. அம்மியில் அரைக்கும்போது அனைத்து நரம்புகளுமே வேலை செய்யும். அரைச்சி முடிச்சிட்டோங்க, வலிச்சு எடுத்துக்கலாம். இதோட இந்த துவையல் வந்து வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் எல்லாருமே இதை அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு மிக ஒரு அருமையான ஒரு அருமருந்துங்க.
ரத்தத்தையும் சுத்தப்படுத்தக்கூடியது, தேவையில்லாத கொழுப்புக்களை கரைச்சிரும். வாங்க இப்போ இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்துட்டு போயிட்டு சாப்பிடுவோம். சாப்பாடு வச்சு பச்சை பயிர் குழம்பு ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இந்த துவையல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த துவையலே சுடுசாதத்தை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அட்டகாசமாக இருக்குங்க. குட். நீங்களும் இதே மாதிரி மூலிகை துவையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.